உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக பனிரெண்டு வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number nine five double six zero six five double one three, W W W dot Khadija Nikah dot com.
அன்பார்ந்த உறவுகளே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் கிட்டத்தட்ட நானூற்றி இருபத்தி மூணு நாளை கடந்து நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. பலஸ்தீன் இஸ்ரேல் போர் குறித்த செய்தியை தொடர்ந்து நம்ம Oats Production வழியாக கொடுத்துட்டே இருக்கோம். கிட்டத்தட்ட இந்த ஒரு பத்து நாட்களாக நம்மளால் தொடர்ந்து செய்தி கொடுக்க முடியல. காரணம், நமக்கு கொஞ்சம் உடல்நிலை சரியில்லை. அது இல்லாமல் சில விஷயங்களையும் ஹேண்டில் பண்ணுறதுல சிக்கல்கள் இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் கடந்து அல்ஹம்துலில்லாஹ் வந்திருக்கோம். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு இருக்கக்கூடிய பட்சத்தில் நம்ம செய்திகளை தொடர்ந்து வழங்குவோம். ஸோ இன்றைக்கி பல்வேறு விஷயங்கள் வந்து இந்த மத்திய கிழக்கில் நடந்துகிட்ருக்கு. அதை குறித்து நம்ம இதை பார்ப்போம். குறிப்பாக இன்றைக்கி சிரியாவுடைய பல்வேறு பகுதிகள் மேலே அங்கே இருக்கக்கூடிய தீவிரவாத ஒரு அமைப்பு பெரிய தாக்குதல் ஏற்படுத்திகிட்டு இருக்கு. அதற்கு மூலக்காரணியாக அமெரிக்கா இஸ்ரேல் செயல்படுது அப்படிங்கிற செய்தி வருது. மறுபக்கம் ரஷ்யாவுடைய படையில் யமனுடைய ஹூதிக்கள் அன்சாருல்லாக்கள் வந்து இணைய போவதான பல்வேறு செய்திகளும் பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் அக்டோபர் ஏழுக்கு முன்னாடி என்னென்ன வகையான திட்டங்களை இஸ்ரேல் எடுத்துச்சு, அது திட்டத்தில் எப்படி தோல்வி அடைஞ்சிச்சு அப்படிங்கிற செய்தியும் இன்னைக்கு இஸ்ரேலுடைய பத்திரிகை சேனல் டுவெல் வெளியிட்டிருக்கு. ஸோ இந்த செய்திகளை குறித்து தான் விரிவாகவும் ஆழமாகவும் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்து உங்களது உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. வாங்க காணொலிக்குள்ளே போவோம். அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் கிட்டத்தட்ட ஓராண்டை கடந்து நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த போருடைய ஒட்டுமொத்த இந்த ஓராண்டில் பலஸ்தீனில் இறந்த சஹீதான சுகதாக்களுடைய எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி மூணு நபர்கள் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் இறந்திருக்கிறாங்க. இதில் பெரும்பான்மையாக குழந்தைகள், இருபதாயிரத்துக்கும் அதிகமான குழந்தைகள். ஆனால் உலக சுகாதார அமைப்பாகட்டும் அதே போன்ற பல்வேறு தன்னார்வ அமைப்புகள் கொடுக்கக்கூடிய விவரங்கள் என்னென்னா, கிட்டத்தட்ட இந்த போரில் இரண்டு லட்சம் நபர்கள் பலஸ்தீன் மக்கள் இறந்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு புள்ளி விவரங்களும் கொடுக்குறாங்க. ஸோ அவங்களுடைய எஸ்டிமேட் பிரகாரம் இரண்டு லட்சம் அப்படிங்கிறது புதைந்து கிடைக்கக்கூடிய கட்டிடங்களில் இடிபாடுகள் சிறிய சிக்கியிருக்கக்கூடிய இன்னும் பல்வேறு உடல்கள் அழுகி மக்கி போய் மண்ணோடு மண்ணாக மாறிய நிலைகளில் கூட இருந்திருக்க வாய்ப்பு இருக்குது. காரணம், பல்வேறு இடங்களில் போய் அந்த ஜனாசாக்களை எடுக்க முடியாத சூழல் வருடக்கணக்கில் இன்னைக்கு ஆயிருக்கு. அந்த ஜனாசாக்கள் இடம் தெரியாமல் அழிந்தே விட்டன அப்படிங்கிறதான் வரக்கூடிய செய்திகளாக இருக்குது. ஸோ இந்த அளவு காசாவுடைய நிலவரம் போயிட்டு இருக்கு. நேற்றிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் காசாவில் இரண்டு இடங்கள், வடக்கு காசா பகுதி, நுஸ்ரத் முகாம், இந்த இரண்டு இடங்கள், அதே மாதிரி பைத்திலாஹி, பைத் ஹானோன், இந்த இடங்கள் மேலே ஆஸ்ட்ரைக் வான்வழி தாக்குதல் நடத்தியிருக்கு. இதில் கிட்டத்தட்ட இருநூறு நபர்கள் இன்னாலில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் இறந்திருக்காங்க அப்படிங்கிற செய்தி வருது. அனுதினமும் இறப்பு விகிதம் என்பது காசால கூடிட்டே போயிட்டு இருக்கு. இவர்கள் நினைக்கக்கூடிய அந்த இனப்படுகொலையை முடிக்கும் வரை, அதாவது காசாவில் ஒரு மனிதர் கூட இல்லை என்ற அளவுக்கு உருவாக்கும் வரை இவங்களுடைய இனப்படுகொலை என்பது நிற்கவே நிற்காது அப்படின்னு தான் நம்மளால் பார்க்க முடியுது. இதை சர்வதேச சமூகம் அமைதியாக வேடிக்கை பார்க்குது. சர்வதேச நீதிமன்றம், சர்வதேச மனித உரிமை கழகங்கள் வேடிக்கை பார்த்துட்டு தான் இருக்குது. ஸோ இதுலேருந்து மீட்சி அடைவது என்பது நிச்சயமாக ஒரு சிரமத்திற்குள்ளான விஷயமா இருக்குது. மறுபக்கம் இந்த காசாவுடைய போர் விரிவடைந்து பல்வேறு இடங்களுக்கு போயிருக்கு. தெரியும் உங்களுக்கு, லெபனானில் போர் போயிட்டு இருக்கு, சிரியாவில் போயிட்டு இருக்குது. அப்படிங்கிற பட்சத்தில் லெபனானுடைய அரசு கூட, லெபனானில் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லா கூட ஒரு போர் நிறுத்தத்திற்கான சூழலை இரண்டு நாளைக்கு முன்னாடி பேசுனாங்க. அந்த அடிப்படையில் போர் நிறுத்தத்திற்கான சூழலையும் கொண்டு வந்தாங்க. ஆனால் இவர்கள் இந்த பக்கம் போர் நிறுத்துற மாதிரி நிறுத்திட்டு சிரியாவுடைய பல்வேறு பகுதிகளில் இன்னைக்கு மிகப்பெரிய தாக்குதல் ஏற்படுத்திட்டு இருக்கிறாங்க. குறிப்பாக சிரியாவில் இட்லிப் என்று சொல்லக்கூடிய பகுதி, அதே போல் அலபே என்று சொல்லக்கூடிய பகுதி, அலபே பகுதியில் தாக்குதல் நடத்துனதுல நூறுலேருந்து இருநூறு நபர்கள் பொதுமக்கள், வெகுஜன மக்கள் இறந்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்கிற செய்தி வருது. ஸோ இந்த இடத்துல எப்படி இவங்க தாக்குதல் நடத்துகிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலு சார்புடைய சில பட படைகள் இருக்குது, அதாவது தீவிரவாத படைகள். இவங்க இஸ்லாமிய பேரில் தான் இருப்பாங்க. குறிப்பாக ஹெச்டிஎஸ் என்று சொல்லக்கூடிய படை, இந்த படையுடைய பேர் பார்த்தீங்கன்னா தஹ்ரீர் அல் ஷாம் என்று சொல்லக்கூடிய படை, இஸ்லாமிய பேராட்டு இருக்குல்ல. ஸோ இவர்கள் அந்த பேரை வச்சுக்குவாங்க. வச்சுட்டு அல்லாஹ் அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று குர்ஆனுடைய வசனங்கள்லாம் ஓதுவாங்க. ஆனால் மிகப்பெரிய ஒரு தீவிரவாத செயல்பாட்டில் அமெரிக்க இஸ்ரேலுடைய சார்புடைய நிலையில இயங்குவாங்க. ஸோ இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நேற்றைய தினம் இந்த அலப்பே என்று சொல்லக்கூடிய இடத்துல மிகப்பெரிய தீவிரவாத தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. ஸோ இவர்கள் உள்ளே வர்றதற்கு பெரிய அளவில் உதவி செஞ்சது குறிப்பாக துருக்கி என்று சொல்லப்படுகிறது. துருக்கியுடைய தலைவர் எர்துகான் தான் இந்த படைகளுக்கு அனுமதி கொடுத்துட்டாரு. அந்த படைகள் சிரியா எல்லை வழியாக வருது. அது இல்லாமல் இந்த இட்லிப் பகுதி, அதாவது அலப்பே இட்லிப், இந்த இரண்டு பகுதிகளில் தாக்குதல் நடத்தினா வன்மையாக கண்டிப்பேன் அப்படிங்கிற அளவுக்கு இன்னைக்கு துருக்கியிலேருந்து செய்திகள் வருது. ஸோ துருக்கி இவங்களுக்கு சம்பளமும் கொடுக்குது, இவங்களுக்கு வழிவகையும் செய்து கொடுக்குது. அப்போ துருக்கியை எந்த இடத்துல வச்சு நம்ம பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம்? கடந்த ஓர் ஆண்டுகள் அதிகமாக துருக்கியிலிருந்து பல்வேறு பொருட்கள் இஸ்ரேலுக்கு போயிருக்கு. அப்போ துருக்கி ஏதோ ஒரு வகையில் இஸ்ரேல் கூட ஏதோ ஒரு உறவுல இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் இங்கே பார்க்க முடியுது. ஸோ இதில் என்ன இக்கட்டான ஒரு சூழல்னு கேட்டிங்கன்னா, இந்த படை இருக்குல்ல, இந்த தீவிரவாத படை, இந்த படையில் ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாத அமைப்பு இருக்குது. அமெரிக்க படை, இஸ்ரேல் படை, ஐஎஸ்ஐஎஸ் உடைய இணைந்த தீவிரவாதி உள்ள இருக்கிறான். அப்போ இந்த மூன்று அமைப்புகளும் சேர்ந்து கொண்டு சிரியாவுடைய பல்வேறு பகுதிகளை அழிக்கக்கூடிய ஒரு முயற்சியில் இன்னைக்கு ஈடுபட்டு இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. இதற்கு மூலக்காரணியாக அமெரிக்கா, இஸ்ரேல் செயல்படுது. கூடுதலாக உக்ரைன் தனது போர் தளவாடங்களை, குறிப்பாக சூசைடு ட்ரோன் இருக்குல்ல, தற்கொலை செய்யக்கூடிய ட்ரோன், இந்த ட்ரோன்களை அதிகமாக உக்ரைன் வந்து இந்த தீவிரவாத அமைப்புக்கு வழங்கியிருக்கு. ஸோ இவ்வளோ பெரிய செயல் நடக்கக்கூடிய சமயத்தில் இன்றைய தினத்தில் அந்த இடத்துல ஒரு கூட்டுப்படையாக, அதாவது ஹிஸ்புல்லா, அதே போல் அங்கே ரஷ்யாவுடைய படை இருக்குது. உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி பதினைந்தில் ரஷ்யாட்ட ஒரு கோரிக்கையை வைக்கிறாங்க சிரியா, எங்களுக்கு இங்கே ஒரு பாதுகாப்பு வேணும், உங்களுடைய உதவி தேவைன்னு சொல்லிட்டு. ஸோ ரெண்டாயிரத்தி பதினைந்துலேருந்து ரஷ்யாவுடைய ஆர்மி இந்த இடத்துல நிலை நின்று கொண்டிருக்கிறது. ஸோ ரஷ்யாவுடைய ஆர்மி மேலே தாக்குதல் நடத்தியிருக்கு. அதில் ஒரு நபர் இறந்துருக்கிறாங்க. சிரியா கவர்மெண்ட் சைட்லேருந்து ஒரு ராணுவ வீரர் இறந்துருக்கிறாரு. அப்போ ரஷ்யா படையுடைய முக்கியமான தலைவர் இறந்தனால ரஷ்யா இன்னைக்கு மிகப்பெரிய கொந்தளிச்சிருக்கு. ஸோ ரஷ்யாவும் சிரியாவுடைய ஆர்மியும் ஹிஸ்புல்லாவும் சில விதத்தில் உதவி செய்து ஒன்றாக சேர்ந்து கொண்டு இன்னைக்கு அந்த இட்லி பகுதியில் இருக்கக்கூடிய அந்த ஹெச்டிஎஸ் என்று சொல்லக்கூடிய அந்த தீவிரவாத அமைப்பு தஹ்ரீர் அல் ஷாம் இந்த அமைப்பை மிகப்பெரிய அளவில் வேட்டையாடி இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரே நாளில் ரெண்டாயிரம் தீவிரவாதிகள் அழிச்சிருக்கோம்னு சொல்லப்படுகிறது. இந்த ரெண்டாயிரம்ங்கிற எஸ்டிமேட் எங்கிருந்து வருதுன்னா, நம்ம அப்படியே உக்ரைன் ரஷ்யாவுடைய போருக்கு போகணும். உக்ரைன் ரஷ்யா போரை பொறுத்த வரைக்கும் ரஷ்யாவுக்குள்ள உக்ரைன் சில படைகளை தாட்டி இருக்கு, உள்ள அழிப்பதற்காக, பல்வேறு இடங்களை இராணுவ வீரர்களை வீழ்த்துவதற்காக. அப்படி உள்ள வந்த நபர்களுடைய எண்ணிக்கை பத்தாயிரம். அப்போ ரஷ்யா ஒரு ப்ராஜெக்ட் வைக்கிது. நம்ம இந்த ப்ராஜெக்ட் வழியாக என்ன பண்ணணும், இந்த ஆப்ரேஷன் வழியாக ஒரு ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் நபர்கள் என்ற விதத்தில் அழிக்கணும் அப்படின்னு ஒரு முயற்சி எடுக்குது. உள்ளே வந்தவன் உயிரோட வெளியே போகக்கூடாது அப்படிங்கிற நிலைப்பாட்டை எடுக்கிறனால அது கிட்டத்தட்ட அந்த பத்தாயிரம் நபர்களை கம்ப்ளீட் பண்ணிட்டோம் அப்படிங்கிற அளவு ரஷ்யா விட்டுறது தகவல் வருது. ஸோ இதே விஷயத்தை தான் இன்னைக்கு சிரியாவில் இருக்கக்கூடிய இந்த அலப்பே இட்லி பகுதியில் அமல்படுத்தி இருக்கு. ஒரே நாளில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் தீவிரவாதிகளை அழிச்சிருக்கோம் அப்படிங்கிற செய்தியை ரஷ்யா ஒரு பக்கம் வெளியிட்டு இருக்கு. ஸோ ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் ஒரு நீதியின் அடிப்படையில் சில விஷயங்களை முன்னெடுக்குது, அதன் அடிப்படையில் சில விஷயங்களை வார்த்தெடுக்குது. ரஷ்யா உக்ரைன் போரை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ஒரு செய்தி வந்திருக்கு. ரஷ்யா தனது படையில கூலிப்படைகளாக யமனுடைய ஹூதிகள் அன்சாருல்லாக்களை சேர்த்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தகவலை டைம், நியூயார்க் டைம்ஸ் போன்ற பல்வேறு பத்திரிகைகள் இன்னைக்கு வெளியிட்டு இருக்குது. ஆனால் உண்மையாக தான் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம். ஆனால் யமன் இருந்து பல்வேறு உதவிகளையும் ஆலோசனைகளையும் ரஷ்யா பெறுது. சின்ன நாடாக இருந்தாலும் தொழில்நுட்பத்தில் உயர்ந்து காணப்படுறாங்க, நெஞ்சுரத்தோடு ஃபைட் பண்றாங்க அப்படிங்கிறனால அவங்களுடைய ஆலோசனையும் பெறுது. மறுபக்கம் ஈரானுடைய உறவு, இதுதான் இன்னைக்கு மேற்குலகத்தை கதிகலங்க வச்சுட்டு இருக்குது. ரஷ்யாவுக்கு பெரிய அளவில் ஈரான் உதவி செஞ்சுட்டு இருக்கு. ஈரான் சமீபமாக பார்த்தீங்கன்னா ஒன் சிக்ஸ் த்ரீ என்று சொல்லக்கூடிய ஷாஹத் ஒன் சிக்ஸ் த்ரீ என்று சொல்லக்கூடிய ட்ரோனை வழங்கியிருக்கு, அதாவது ராக்கெட் மிசைலை. ஸோ இதை அப்டேட் பண்ணி இது கூட ஏஐ சிஸ்ட சிஸ்டத்தை சேர்த்து உக்ரைன் வந்து வரக்கூடிய ராக்கெட்டுகளை இடைமறிப்பு செய்யக்கூடிய அந்த வான் பாதுகாப்பு அமைப்பத்தை மேம்படுத்துவதற்கான தொழில்நுட்பத்தை ரஷ்யா வளர்த்தெடுத்திருக்கு. அப்போ ரஷ்யாவுடைய ஆயுதங்களில் கிட்டத்தட்ட ஒரு தேர்ட்டியிலிருந்து ஃபார்ட்டி பர்சன்டேஜ் நிச்சயமாக ஈரானுடைய ஆயுதமாக தான் இருக்கும். அதனால தான் ஈரானை மேற்குலகம் வெறுக்குது, அமெரிக்கா உட்பட பல நாடுகள் வெறுத்து கொண்டிருக்கிறது. ஸோ இந்த வேளையில் இன்னைக்கு மீண்டும் இந்த ரஷ்யா உக்ரைன் போரில் பல சிக்கல்கள் போயிட்டு இருக்குது. குறிப்பாக இது ஒரு நியூக்ளியர் போராக மாறும், அணு ஆயுத போராக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நேட்டோ படை உடனடியாக உக்ரைனுக்கு பல்வேறு ஆயுதங்களை கொடுக்குது, இராணுவ படைகள் அனுப்புது. குறிப்பாக இத்தாலி, பிரான்ஸ் போன்ற நாடுகள் தனது படைகள் அங்கே அனுப்புவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு ஒரு பக்கம் பேசப்படுது. பல படைகள் அப்படி உக்ரைனோடு சேர்ந்து இன்னைக்கு வந்து செயல்பட்டு இருக்கு அப்படிங்கிற செய்தியும் வருது. ஸோ இவ்வளவு சூழல்கள் என்பது மத்திய கிழக்கில் பறந்து விரிந்து காணப்படுகிறது. குறிப்பாக இந்த சிரியாவுடைய விஷயம் இன்னைக்கு பெரிய அளவில் பேசப்படுது. ஏன்னா சிரியாவை பொறுத்த வரைக்கும் அங்கே வளங்கள் அதிகம். சிரியாவில் பல்வேறு இந்த ஆக்சஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ட் அமைப்புக்கு கீழே இருக்கக்கூடிய போராளிகள் அதிகமாக இருக்கிறாங்க, அந்த நிலத்தை பாதுகாக்கக்கூடிய இடத்துல இருக்கிறாங்க. மத்திய கிழக்கை பொறுத்த வரைக்கும் பல்வேறு போராளி குழுக்கள் அடிப்படையிலேயே உருவாகினாங்கன்னு கேட்டிங்கன்னா அமெரிக்கா, இஸ்ரேல் போன்ற அயோக்கியர்கள் இந்த நேரத்தில் இருக்கக்கூடிய வளங்களை திருடுவதற்காக அங்கு தனது ஆர்மி பேஸ் நிலையங்களை ஏற்படுத்தி பல அட்டூழியங்களை செய்தார்கள், இன்று வரையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். சிரியாவாகட்டும் ஈரானுடைய பகுதிகளாகட்டும் இங்கு எண்ணெய்களை திருடுவது, பல்வேறு வளங்களை சுரண்டுவது, இதுதான் இவங்களுடைய பிரதான நோக்கமாக காணப்படுகிறது. ஸோ இந்த அடிப்படையில் தான் இன்னைக்கு ஒரு பக்கம் லெபனானில் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாவோடு சமரசம் செய்து கொள்கிறோம், போர் நிறுத்தம் செய்கிறோம் சொல்லிட்டு இன்னைக்கு சிரியாவில் அந்த போருடைய நீட்சியை கொண்டு போய் நிலைநிறுத்திருக்காங்கன்னு பார்க்க முடியுது.
மற்றொரு பக்கம் ஹமாஸுடைய செய்தி தொடர்பாளர் அபு உபைதாவுடைய ஒரு செய்தி, முக்கியமான செய்தி. அவர் என்ன சொல்றாருன்னா, தொடர்ந்து எங்கள் கைவசம் இருக்கக்கூடிய பணைய கைதிகளை இஸ்ரேல் கொலை செய்து கொண்டே வருகிறது. இரண்டு நாளைக்கு முன்னாடி கிட்டத்தட்ட இரண்டு பணைய கைதிகளை அவங்க ஏர் ஸ்ட்ரைக் பண்ற, எங்களுடைய இராணுவத்தை அழிக்கிறோங்கிற பேர்ல வெகுஜன மக்களை கொலை செய்யக்கூடிய வேலையில அவங்க நாட்டு இஸ்ரேல் நாட்டுடைய குடிமக்கள் இரண்டு பேர் பணைய கைதிகளை கொலை செஞ்சிருச்சு அப்படிங்கிற செய்தி வருது. ஸோ கூடுதல் அபு உபைதா சொல்றாரு, இந்த கொலை செய்ததற்கு அடுத்து இருக்கக்கூடிய பணைய கைதிகளை நீங்கள் பாதுகாக்க வேணும்னா நிச்சயமாக இந்த போர் நிறுத்தம் என்பது ரொம்ப முக்கியம். இல்லாட்டி எங்கள் மேலே ப்ளேம் பண்ணாதீங்க, இஸ்ரேலுடைய குடிமக்களை எங்கள் மேலே ப்ளேம் பண்ணாதீங்க, எங்கள் மேலே பழி சுமத்தாதீங்க. உங்களுடைய இராணுவ படை தான் தொடர்ந்து இங்கே கொலை செஞ்சுட்டே இருக்குது உங்களுடைய சொந்த நாட்டு குடிமக்களை. ஸோ முடிஞ்சால் நீங்கள் காப்பாற்றிக்கிங்க அப்படிங்கிற ஒரு சாய்ஸை, ஒரு வேண்டுகோளை இன்னைக்கு இஸ்ரே ஹமாஸுடைய தலைவர் அபு உபைதா அவர்கள் முன்வைக்கிறாங்க. ஸோ இதோடு சேர்த்து மற்றொரு செய்தி நான் இங்கே சொல்லணும். சேனல் டுவெல் அதே போல் ஹெரேட்ஸ், இந்த ரெண்டு பத்திரிகை கொஞ்சம் நீதமான பத்திரிகைன்னு சொல்லலாம். குறிப்பாக ஹெரேட்ஸ் ஹெரேட்ஸ் மேலே வழக்கு போடப்பட்டிருக்கு இஸ்ரேலுடைய நீதிமன்றத்தில். நெத்தன்யாகு ஹெரேட்ஸுடைய அலுவலகங்களை மூடணும்னு சொல்லியிருக்கிறாரு. ஹெரேட்ஸ் மிகப்பெரிய அளவில் இஸ்ரேலுக்கு எதிராக வேலை செய்யுதுங்கிற ஒரு விஷயத்தையும் பதிவு செய்கிறாங்க. அந்த அளவு ஹெரேட்ஸ் என்ன பண்ணுதுன்னா ஒரு மிதவாத சிந்தனை, அதாவது அவங்களுக்கு யூத நாடு வேணும், இஸ்ரேல் நாடு உருவாகணும், அதெல்லாம் மாற்றிக்கிறது கிடையாது. ஆனால் ஒரு மிதவாத போக்கு, அதாவது இந்த அளவு மூர்க்கத்தனமாக போக தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி நிலைப்பாடு. ஸோ அவங்க பல்வேறு உண்மைகளை இஸ்ரேலை குறித்தும் இஸ்ரேலுடைய இராணுவ வீரர்களுடைய இழப்புகளை குறித்தும் பல செய்திகளை உண்மையாக ஹெரேட்ஸ் பத்திரிகை வெளியிட்டுச்சு. ஸோ அதன் விளைவு இன்னைக்கு ஹெரேட்ஸ் பத்திரிகை தடை செய்யக்கூடிய ஒரு சூழலை நோக்கி உருவாக்கி இருக்கு இந்த இஸ்ரேலுடைய தீவிரவாத அமைப்பு. ஸோ இந்த ஹெரேட்ஸ் பத்திரிகை மற்றும் இந்த சேனல் டுவெல் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு புலனாய்வு செய்தி என்னன்னா, அக்டோபர் ஏழுல தூஃபான் அல் அக்ஸா என்று சொல்லக்கூடிய ஒரு பெரிய போரை, ஒரு பெரிய விடுதலைக்கான போரை ஹமாஸ் அமைப்பு ஆரம்பிக்குது. அப்போ அக்டோபர் ஏழுக்கு முன்னாடி என்ன வகையான செயல்பாடு இங்கே நடந்திருக்குன்னா, இஸ்ரேல் ஃபிக்ஸ் பண்ணியிருக்குது நாம் தான் முதல் அடிக்கணும் அப்படிங்கிறத. அப்போ அக்டோபர் நாலு காசாவுடைய பல்வேறு இடங்கள், குறிப்பாக இரண்டு இடங்கள் மேலே ஏர் ஸ்ட்ரைக் பண்ணியிருக்குது இஸ்ரேல். ஏர் ஸ்ட்ரைக் பண்ணிட்டு அதுக்கு அடுத்த பிளான் என்னன்னா, அக்டோபர் ஏழு எட்டு அவங்களுக்கு இரண்டு பண்டிகை தினம் வருது. அது என்ன பண்டிகைன்னு கேட்டிங்கன்னா ஷுக்கூரா என்று சொல்லக்கூடிய பண்டிகை. ஸோ இந்த பண்டிகை முடிஞ்ச பின்னாடி நம்ம என்ன பண்ணலாம், இது இது சவுதி அரேபியாவோட நார்மலைசேஷன் இயல்பு நிலை ஒப்பந்தத்தை முடிச்சுட்டு அதற்கு அப்புறம் ஒரு எட்டுக்கு அப்புறம் நாம் என்ன பண்ணலாம், நிச்சயமாக இந்த பலஸ்தீன் பகுதியின் மீது காசாவின் மீது தாக்குதல் நடத்துவோம், வெஸ்ட் பேங்கின் மீது தாக்குதல் நடத்துவோங்கிற ஒரு பிளானை தான் இஸ்ரேல் கைவசம் வச்சிருந்திருக்கு. இது எல்லாத்தையும் யார் உருவாக்குனாங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய சின்பெட் என்று சொல்லக்கூடிய ஒரு உளவு அமைப்பு. ஸோ இதெல்லாம் உருவாக்கின பின்னாடி இந்த செய்தி ஹமாஸுடைய தலைவர்களுக்கு தெரியுது. ஸோ உடனடியாக ஹமாஸ் என்ன பண்ணுதுன்னா ஆக்சஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ட் அமைப்புகளுக்கு செய்தியை கொடுக்குது மற்றும் பலஸ்தீனில் இருக்கக்கூடிய போராளி குழுக்கள் எல்லா நபர்களையும் ஒன்றிணைக்குது. குறிப்பாக P I J, D D F L P, Red Eagle, Al Quds, அதே போல் Al Qassam Brigade, Abu Ali Mustafa Brigade, இது போன்ற எல்லா அமைப்புகளையும் ஒன்றாக்கி ஒரு மசூரா பண்ணுறாங்க, ஒரு ஆலோசனை எடுக்கிறாங்க. அந்த ஆலோசனையில் தான் இவங்க அக்டோபர் ஏழை தேர்வு செய்கிறாங்க. ஸோ அங்கே இருக்கக்கூடிய எல்லா போராட்ட அமைப்புகளுக்கும் தெரியும் இப்படிப்பட்ட ஒரு செயல் நடத்த இஸ்ரேல் தயாராக இருக்குது. ஸோ அதற்கு முன்னாடி முந்திட்டு நாம் அந்த செயலில் ஈடுபட்டு நாம் நமது நாட்டுடைய விடுதலைக்காக முழு மூச்சோடு பல தியாகங்களுக்கு தயாரான நிலையில் இறங்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் இந்த விஷயங்களை முன்னெடுத்திருக்கிறாங்க. இந்த செய்திகள் அனைத்தையும் யார் வெளியிட்டதுன்னா இஸ்ரேலுடைய சேனல் டுவெல் என்று சொல்லக்கூடிய சேனல். அப்போ எந்த அளவு ஒரு இஸ்ரேலுடைய உளவு செய்தியை கூட, அவங்களுடைய ரகசிய செய்தியை கூட இன்னைக்கு போராளி குழுக்கள் புரிந்து கொண்டு தனது நாட்டுடைய விடுதலைக்காக முந்திக் கொண்டு ஒரு மிகப்பெரிய ஒரு தியாகத்தை இன்னைக்கு செஞ்சுட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி நம்மளால இங்கே பார்க்க முடியுது. அண்மையாக இரண்டு செய்தி சிரியாவை குறித்து வந்திருக்கு. முதல் செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, சிரியாவில் இருக்கக்கூடிய இராணுவத்திற்குள்ள இஸ்ரேல் ஒரு வகையான தாக்குதல் ஏற்படுத்தியிருக்கு. இது முன்பாக லெபனானில் ஏற்படுத்தப்பட்ட தாக்குதல் முறை தான் பேஜர் வெடிப்பு. ஸோ இந்த பேஜர் வெடிப்பை லெபனானில் பல்வேறு இடங்களில் எப்படி இஸ்ரேல் ஏற்படுத்துச்சோ அதே போல சிரியாவில் இருக்கக்கூடிய இராணுவத்திற்குள்ள இந்த பேஜர் வெடிப்பை ஏற்படுத்தியிருக்கு. இதில் பல முக்கிய நபர்கள் இறந்திருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு அண்மை செய்தி வருது. மறுபக்கம் ரஷ்யா என்ன பண்ணியிருக்குன்னா, சிரியாவுடைய முக்கியமான ஏர்போர்ட்டுக்கு எழுபத்தி ரெண்டு மணி நேரத்தில் லதாங்கியா என்று சொல்லக்கூடிய அந்த ஏர்போர்ட்டில் எழுபத்தி ரெண்டு மணி நேரத்தில் பல்வேறு நவீன ஆயுதங்களை கொண்டு வந்து நாங்கள் கொடுக்க போகிறோம்னு சொல்லக்கூடிய உத்தரவாதத்தை கொடுத்துருக்கு. ஸோ சிரியாவில் நிலை கொண்டிருக்கக்கூடிய ரஷ்யாவுடைய படை, சொல்லப்போனால் அந்த சிரியாவுடைய ரஷ்யா படையில் பல்வேறு நவீன ஆயுதங்கள் ஆல்ரெடி இருக்குது, ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்லாம் இருக்குது. இஸ்ரேல் பல முறை சிரியா மேலே தாக்குதல் நடத்தக்கூடிய சமயத்தில் இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம், அதாவது ரஷ்யாவுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் சிரியாவை பாதுகாத்திருக்கு. ஸோ இந்த அளவு சிரியா வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து ஒரு நல்ல உறவுல இருக்கிறனால முழுமையான ஒரு உதவியை இன்னைக்கு வந்து ரஷ்யா கொடுக்குது. ஸோ இந்த வேலையில தான் இன்னும் நவீனமான ஆயுதங்களை கொண்டு வந்து ரஷ்யா இன்னைக்கு இந்த சிரியாவுடைய இந்த இட்லிப் மற்றும் இந்த அலப்பே என்று சொல்லக்கூடிய இடங்கள் மேலே கொண்டு வந்து செலுத்தி கொண்டிருக்குது அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. இறுதியாக ஒரு செய்தி, நீங்கள் கேள்விப்பட்ட செய்தி தான். இந்தியாவில் பல்வேறு இடங்களில் குறிப்பாக பல்வேறு மசூதிகள் இன்னைக்கு வந்து டார்கெட் செய்யப்படுது ஆர்எஸ்எஸ் பிஜேபி மூலமாக. ஸோ இந்த மசூதியை டார்கெட் பண்ணுறது அப்படிங்கிறது முக்கியமாக இங்கே நம்ம என்ன பார்க்கணும்னு கேட்டோம்னா, வழிபாட்டு முறையை இங்கே ஒழிக்க வேண்டும், வழிபாட்டு தலங்களை அழிக்க வேண்டும், இங்கு கோயில்களை மட்டுமே எழுப்ப வேண்டும். ஏன்னா இது ஒரு இந்து நாடு, இந்துத்துவ சிந்தனையோடு தான் இங்கே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கொடூர எண்ணத்தோடு இன்னைக்கு வந்து இந்த குறிப்பிட்ட ஆர்எஸ்எஸ் என்று சொல்லக்கூடிய இந்த தீய சக்தி செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஸோ இதற்கு முற்றிலுமாக இடம் கொடுக்கக்கூடாது. ஏன்னா இன்னைக்கு உலகத்தில் பல்வேறு நாடுகள் இருந்தால் கூட இந்தியா தனித்துண்மை தனித்தன் தன்மையோடு ஏன் காணப்படுதுன்னு கேட்டேன். ஏன்னா இங்கே பல மொழி பேசக்கூடியவர்கள், பல மதத்தை பின்பற்றக்கூடியவர்கள், பல்வேறு கலாச்சாரங்களை பின்பற்றக்கூடியவர்கள் ஒற்றுமையோடு வாழ்றாங்க அப்படிங்கிற இந்த அடையாளம் உலகத்தில் நீங்கள் வேறு எந்த நாட்டிலையும் பார்க்க முடியாது. ஸோ அப்படிப்பட்ட இந்த நாட்டில் இன்னைக்கு ஆர்எஸ்எஸ் முஸ்லீம்களை கருவறுக்க வேண்டும், முஸ்லீம்களை இந்த நாட்டிலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்ற ஒரு ஒற்றை சிந்தனையில செயல்படுது. குறிப்பாக அது எந்த நிலையிலிருந்து எடுக்குதுன்னா, நீங்கள்லாம் இஸ்லாமியர்கள், நீங்கள்லாம் பாகிஸ்தானில் இருக்கணும், நீங்களாம் இஸ்லாமிய நாடுகளில் இருக்கணுங்கிற அந்த மத சிந்தனையில பார்க்கறனால தான் இன்னைக்கு இந்த பிளவுவாதம் செயல்படுது. ஸோ இன்னைக்கு பள்ளிவாசல்களை டார்கெட் பண்ணி கொண்டிருக்கிறது உங்களுக்கு தெரியும். உத்தரப்பிரதேச சாம்பல்ல ஒரு வாரத்துக்கு முன்னாடி நடந்த அந்த தாக்குதலில் நாலு நபர்களை சுட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. அதை தொடர்ந்து அஜ்மீர் தர்காக்குள்ளே வந்து கோயில் இருந்துச்சு, அங்கே வந்து நாங்கள் வழிபாட்டு தலத்தை ஏற்படுத்துங்கிற மாதிரி வழக்குகள் போடுறாங்க. ஸோ இது இந்தியா முழுக்க பல்வேறு இடங்களில் ஏற்பட்டு இருக்கு. இது வழக்குகள் ரீதியாக போயிட்டு இருக்குது. சில பள்ளிவாசல்கள், சின்ன சின்ன பள்ளிவாசல்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு பிளவுவாத சிந்தனையை அங்கே ஏற்படுத்திட்டு இருக்குது இந்த ஆர்எஸ்எஸ். ஸோ இந்த நிலையிலிருந்து நம்ம இந்த விஷயங்களை எப்படி ஹேண்டில் பண்ண கடமைப்பட்டிருக்கோம்னு கேட்டிங்கன்னா, இங்கே ஒற்றுமையை உருவாக்க வேண்டும். பள்ளிவாசல்கள் என்பது என்ன?
அங்கு இருந்ததற்கான அடையாளங்கள் என்ன, அது வந்து எவ்வளோ ஆண்டு காலமாக இருக்குது, இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்ன வகையான விஷயங்களை இங்கே வந்து வழிபாட்டுத்தலம் சார்ந்த விஷயங்களை சொல்லுது அப்படிங்கிற பல விஷயங்களை நாம் தெரிந்து பிறருக்கும் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். நூற்றாண்டுகளை கடந்து இருக்கக்கூடிய பள்ளிவாசல்களை பாதுகாக்க நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். நிச்சயமாக அதை நம்ம செய்யணும். எங்கேயோ நடக்குது, அஜ்மீரில் நடக்குது, உத்தரப்பிரதேச சாம்பலில் நடக்குது, நம்ம கண்டுக்காம விட்டோம்னா நம்ம ஊரில் இருக்கக்கூடிய நூற்றாண்டுகளை கடந்த பள்ளிவாசல்கள் இடிக்கப்படும் இந்த கயவர்கள் வழியாக. அதனால் கண்ணும் கருத்துமாக இருந்து உண்மையை உரக்கச் சொல்ல வேண்டும். இன்னும் சில தகவல்களை திரட்டிக்கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.